அடாடாடாடா, என்ன வெயில்டா! கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
வெயில் காலத்தில் சூடு கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பொக்களம் ஒன்று வந்துடும். அந்த கட்டி ஏன் வருது அப்படின்னா, தண்ணி குடிக்கிறதோட அளவு குறையிறது, அதிகமான அலைச்சல், அதிகமாக சன் எக்ஸ்போஷர் ஆகிறது, நைட் எல்லாம் தூங்காமல் இருக்கிறது. இந்த விஷயத்த நீங்கள் வெயில் காலத்தில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் உடல் சூடு ரொம்ப அளவுக்கு அதிகமாக மாறும். அப்படி அளவுக்கு அதிகமாக உடல் சூடு வர்றதுனால என்ன ஆகும்னா, வேர்வை வந்து எல்லாருக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இந்த வேர்வை வரக்கூடிய துளைகளில் அதிகமாக சூடு சில இடத்துல வரும்போது வேர்வைக்கு பதில் அந்த இடத்துல கட்டி உருவாகும். அந்த கட்டி வந்து பொக்களமாக கன்வெர்ட் ஆகி அதை நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா அது சீல் கோர்த்து சலம் வச்சு பெரிய புண்ணாக கன்வெர்ட் ஆகி மாறிடும். கட்டி வந்து அதை பார்த்த உடனே எப்படி அதை ஈஸியாக சரி பண்ண முடியும்னு நான் சொல்கிறேன். அம்மான் பச்சரிசி அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த அம்மான் பச்சரிசி வந்து எங்கே பொதுவாக காணப்படும்னா, நீர்நிலைகளை சுற்றி காணப்படும். எங்கே பொதுவாக ஈரமான மண் தேவை. ஈரம் இல்லைன்னா அம்மான் பச்சரிசி ஈஸியாக வாடிடும். ஸோ எங்கெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஈரமான தன்மை இருக்குல்ல, குளம் வாய்க்கால் உள்ள இடத்துக்கு பக்கத்தில் போனீங்க அப்படின்னா அந்த அம்மான் பச்சரிசி இருக்கும். இந்த அம்மான் பச்சரிசி செடியை தண்டை உடைச்சிங்க அப்படின்னா அதில் பால் வரும். இந்த பாலை டைரெக்டாக அந்த கட்டி மேலே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த கட்டி அப்படியே அமுங்கி ஒரே நாளில் சரியாயிரும். இந்த அம்மான் பச்சரிசி பாலை பருவுக்கும் வைக்கலாம். உங்களுக்கு அம்மான் பச்சரிசி இலை கிடைக்கல, அந்த செடி கிடைக்கலன்ற பட்சத்தில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் அதை அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு அது மேலே நாமக்கட்டி அப்படின்றது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பலசர கடையில் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கொஞ்சம் பேஸ்ட்டுமே வச்சு அந்த எண்ணெய் வச்சதை சுற்றியும் எண்ணெய் மேலேயும் அப்படியே அப்ளை பண்ணி அதை விட்டீங்க அப்படின்னா காஞ்சா ஒரே நாளில் அந்த கட்டி அமைங்கிரும். உங்களுக்கு கட்டி வந்து புண்ணாக மாறாமல் தடுக்க முடியும். இந்த சூட்டுக்கட்டிலேருந்து எளிதில் விடப்படலாம். நன்றி, வணக்கம்.